தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான ACUPUNCTURE பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை ACUPUNCTURE சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள், Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாந்தி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அக்குப்ரெஷர் மெட்டீரியல் ரிங் ஒன்று வாங்கிட்டு போயிட்டு அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடச்சிது அப்படிங்கிறதுனால அவங்களோட கருத்துக்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சாந்தி. நான் வந்து நரசிம்மநாயக்கன் பாளையத்துலேருந்து வரேன். நான் லாஸ்ட் வீக் வந்துட்டு ACUPUNCTURE கிளாஸுக்கு ஜாயின் பண்ண வந்திருந்தேன். அப்போ வந்துட்டு மேடம் வந்துட்டு ஒரு மெட்டீரியல் கொடுத்தாங்க. என்னோடய பாப்பாவுக்கு அடிபட்டு கையில் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவளோட இந்த ஃபிங்கர் சுண்டு விரலும் மோதிர விரலும் ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப மரத்து போயிருந்தது. அப்போ அவங்க வந்துட்டு ஒரு ரிங் கொடுத்தாங்க, ஃபிங்கர் ரிங் கொடுத்தாங்க. இதை வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு போ போட்டு விடுங்க, அவளுக்கு வந்துட்டு டைம் கிடைக்கும்போது ஃப்ரீ டைமில் வந்துட்டு அதை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் கொண்டு போய் பாப்பா டிவி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்துட்டு அவள் ஃபிங்கரில் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ப்ரெஷர் கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, அவளுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஒரு நாள்லேயே அவளுக்கு சரியாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு நான் தான் வந்துட்டு சாப்பாடு ஊட்டி விடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விரல் அவளுக்கு வந்துட்டு நல்லா யூஸ் ஆகுது. அதனால் வந்துட்டு அவளே வந்துட்டு சாப்பாடு எடுத்து அவள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு உலகத்துலேயே பெரிய சந்தோஷம் என்னென்னா, என்னோடய குழந்தைக்கு அந்த ரெண்டு விரல் வந்துட்டு நல்லா இதானனால இந்த குறைஞ்ச பதினஞ்சு ரூபாய் செலவுலேயே எங்கள் பாப்பாவோட கைவிரல் சரியாயிருச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்ச செலவில் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. அதை நீங்கள் வந்து இங்கே கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனில் வந்துட்டு உங்களுக்கு நிறைய நோய்களை வந்து குறைஞ்ச செலவில் சரி பண்ணக்கூடிய உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி கிளாஸஸும் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு அந்த புள்ளிகள் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக எனக்கு பார்த்திங்கன்னா ஹார்ட்டு இந்த இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள்லாம் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுக்குற கிளாஸ் வந்துட்டு ரொம்ப எளிமையாக இருக்குது. ரொம்ப எளிமையாக நம்ம வந்துட்டு ஐயோ புரியலையே அப்படின்னு நீங்கள் எதுவுமே கவலையே படவே வேண்டாம். அவ்வளோ அழகாக புரியுது. போன வாரம் வந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணேன். கொஞ்ச நாளாகவே வந்துட்டு பெயினாக இருந்துச்சு. அதாவது வந்து ட்ரஸ்ட்னால் வந்து ரொம்ப கொஞ்சம் பெயினாக இருந்துச்சு. அப்போது அவங்க ஆன்லைன் கிளாஸில் வந்து ஹெச்டி பாயிண்ட் சொல்லி கொடுக்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பாயிண்ட் வந்துட்டு டச் பண்ணி பார்த்தேன். டச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு ரெண்டு செகண்டில் எனக்கு வந்துட்டு அது ரெக்கவர் ஆச்சு. ரெக்கவர் ஆகும்போது பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்து. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வலி அப்படின்னா பாயிண்ட்டு நம்ம எளிமையாக வீட்டில் உட்காந்து நம்மளே சரி பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு எளிமையான ஒரு பாயிண்ட்டு அது போடும்போது நம்ம அந்த வலி நம்மளுக்கு செ வலி வந்துட்டு உடனே ரெடி ஆகுது. இது வந்துட்டு நீங்கள் வீட்டில் உள்ள பெண்கள், வீட்டில் உள்ள எல்லாருமே நீங்கள் வந்துட்டு நீங்கள் இது எளிமையாக நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது பயன்படுத்தும் போது நம்மளுடைய பொருளாதாரத்துலேயும் சரி, நீங்கள் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் எல்லாத்துலேயும் சேவ் பண்ணி, என்னோடய பொண்ணோட கை விரல் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு எங்கேயாவது போய் அதுக்கு வந்துட்டு மறுபடியும் நான் ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தைக்கு சரியாகும் போது எனக்கு வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சரியாகும். ஆனால் எனக்கு பதினஞ்சு ரூபாயில் வந்துட்டு எனக்கு பாப்பாவோட கை விரல் சரியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்துட்டு செஸ்ட் பெயின் அது லைட்டாக தான் வலி இருந்துச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் போனால் இசிஜி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு எவ்வளோ செலவாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் ஹெச் த்ரீ அந்த பாயிண்டில் வந்துட்டு ரெண்டு நிமிஷத்தில் எனக்கு சரியாச்சு. நீங்களும் இதை பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி நீங்களும் பயனடையணும்.
சரி, ரொம்ப நன்றி.
Thanks madam.
சாந்தி வந்து ரொம்ப உணர்ந்து பேசுனாங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக அடிபட்டதுனால அந்த கை விரல், அதாவது ஆப்ரேஷன் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அந்த விரல் வந்து மோதிர விரலும் சுண்டு விரலும் மரத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முதல் நாள் வந்திருந்தப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன ஃபிங்கர் ரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த ரிங்கை வந்து விரலில் போட்டு மசாஜ் பண்ண சொன்னோம். அப்போ பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த விரல் மரத்து போகிறது சரியாக ஆரம்பிச்சிருச்சு. உடனே ஆச்சரியமாக சொன்னாங்க, ரொம்ப அருமையாக கேட்டது, நான் இவ்வளோ சீக்கிரமாக சரியாகும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நம்ம கையிலேயே பார்த்தீங்கன்னா முழங்கை மடிப்பு ரேகை முடிகிற இடத்துல ஹார்ட்டோட பாயிண்ட் ஹெச் த்ரீன்னு இருக்கும். இந்த பாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து அந்த நெஞ்சுக்குள்ளே வலிக்கிறதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். அதெல்லாமே வந்து அப்படியே டச் கொடுத்து கொடுத்து சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அருமையாக சரியாகும். கரெக்டாக நம்ம முழங்கை மடிப்பு ரேகை முடிகிற இடத்துல இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலே ஆ அப்படிங்கிற அளவுக்கு வலி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹார்ட்டில் எனர்ஜி லோவாக இருக்கிறத காட்டக்கூடிய ஒரு பகுதி. அப்போ அந்த இடத்தையவே மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா படிப்படியாக அந்த பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் நம்ம உடம்புலயே நிறைய இருக்குது. அப்போ அந்த கிளாஸ்லேயும் சேர்ந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டதுனால இவ்வளோ ஒரு தைரியமாக ஒரே கிளாஸில் இவ்வளோ உணர்ந்து பேசுகிறாங்க.
அந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் நம்ம உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற அத்தனை நோய்களையுமே சரிப்படுத்துகிற மாதிரி அக்குபஞ்சர் புள்ளிகள் அப்படிங்கிறது இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா சாந்தி சொன்ன மாதிரி நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு நோயும் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். இந்த வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. உங்களுக்கும் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஆன்லைன்லேயே இருக்குது, டைரெக்டாக இருக்குது. நேரில் வரதுனால சரி, அப்படி இல்லைன்னா கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கு நீங்களே நிம்மதியாக நோய்கள் இல்லாமல் வாழ்கிறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். இந்த இடத்துல தொட்டால் இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எல்லாருமே பழகிக்கலாம். எயித்து படிக்கிற குழந்தைகள்லேருந்து உங்களுக்கு வந்து நூறு வயசாக இருந்தால் கூட இந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்கிட்டு எளிமையாக உங்களுக்கு வர்ற நோய்களை சரிப்படுத்திக்க முடியும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், இந்த விரலெல்லாம் மரத்து போகுதுன்னா அந்த ரிங் ஒன்று இருக்குதுன்னு சொன்னோம். அந்த ரிங்கில் எப்படி மசாஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரோம். இந்த மசா அந்த சுஜோக் ரிங் அப்படின்னு சொல்கிறது, இந்த ரிங்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரோம். இதை வந்து ரெகுலராக உங்கள் விரலில் போட்டு மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற நிறைய வலிகளை வந்து தடுத்துக்க முடியும். கை விரல் வந்து மரத்து போகுது, பிளட் சர்க்குலேஷன் சரியாக இல்லைன்னா விரல்கள் வந்து மரத்து போகும். அது எல்லாமே படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். அந்த ரிங்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா சுஜோக் ரிங் அப்படின்னு சொல்கிறது. இந்த ரிங்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரல், அதாவது கட்டை விரல் பகுதி ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தலை தலைப்பகுதியை குறிக்கும். அப்போ தலைவலி உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா சரியாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கண், மூக்கு, வாய் இது எல்லாமே இருக்கும். இது கழுத்து, தைராய்டெல்லாம் இருந்ததுன்னா கழுத்து பகுதியில் சரியாகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விரலில் ரிங்கை போட்டுட்டு மெதுவாக ஒரு நாலஞ்சு டைம் அப்படியே நீங்கள் ம மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நகத்து மேலே உருட்ட வேண்டாம். இப்படியே வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு தலைவலியெல்லாம் சரியாக ஆரம்பிச்சிரும். ஒரு நாலஞ்சு டைம் அப்படியே கேஷுவலாக பண்ணுங்கள். இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ரெண்டுமே வந்து கையே. இப்போ கை தோல் கை வலியெல்லாம் இருக்குது உங்களுக்கு வந்துட்டு விரலெல்லாம் மரத்து போகுது அப்படின்னா இது ரெண்டும் கை, அதாவது நம்மளோட ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் கை பகுதியை பிரதிபலிக்கும். அப்போ இதில் வந்து போட்டு இப்படியே மெதுவாக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கை வலி எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். கை விரல் மரத்து போகிறதெல்லாம் சரியாகும். இந்த மாதிரி பண்ணுங்கள். ரெண்டு விரல்லையும் ஒரு நாலஞ்சு டைம் பண்ணோம்னா போதும். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நமக்கு கால் கால் பகுதியை பிரதிபலிக்கும். அப்போ கால் வலியெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி போட்டு மசாஜ் பண்ணிக்கோங்க. கால் விரல் மரத்து போகிறது இதெல்லாம் கூட சரியாக ஆரம்பிக்கும். தொடையில் வலி இருந்தாலும் சரியாகும். மொத்தமாக கால் பகுதி ஃபுல்லாமே சரியாக ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் பண்ணுங்கள். இப்போ கால் வலி வலி வந்து சரியாகும். இந்த மாதிரி முழுசாக வந்து நம்ம உடம்புக்கு ஃபுல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விலை மதிப்பில்லாத மோதிரம். நம்ம எத்தனையோ மோதிரம் வாங்கி போடுறோம், ஆனாலும் இதுக்கு இருக்கிற வந்து மதிப்பு வந்து மற்றது எதுக்குமே கிடையாது. அவ்வளோ ஒரு அற்புதமான SUJOK மோதிரம் இது. இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இந்த மோதிரம் வேணும் அப்படின்னா நாங்கள் கொரியர்லேயே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். எங்ககிட்டயே கிடைக்கும், அது வாங்கிக்கலாம். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எங்களோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வகுப்புகள், acupuncture classes, yoga classes, reflexology அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ், SUJOK therapy அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு வந்து வந்து நம்ம கைகள்ல எல்லாம் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அழுத்தி விட்டோம்னாலும் நிறைய நோய்கள் சரியாகும். அதை ப ஆரிக்குலோ தெரப்பின்னு சொல்லிட்டு நம்ம காதுலேயே நிறைய புள்ளிகள், அக்கு புள்ளிகள் இருக்குது. அந்த புள்ளிகளை தெரிஞ்சு அழுத்தி விட்டோம்னாலும் நிறைய பிரச்சனைகள் சரியாகும். அதாவது உணவு பழக்க வழக்கங்கள், அது மட்டும் இல்லாமல் டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே இந்த வகுப்புகளை பற்றி தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் இருக்கிறதையும் சொல்லுங்கள். நோய்கள் இல்லாத ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்கலாம். ஒன்றிணைவீர். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி.